பிரம்மா, ஓம் பிரம்மா. அருள்மிகு பிரம்மதேவா சரஸ்வதி மலை நல அறக்கட்டளையின் சார்பாக நாளை புத்தாண்டு அன்று காலை பிரம்மதேவனுக்கு சிறப்பு பூஜைகள் நடைபெற உள்ளது. சிறப்பு பூஜை, சிறப்பு அலங்காரம், சிறப்பு அபிஷேகம் என பிரம்மதேவனுக்கு எல்லா வகையான பூஜைகளும் சிறப்பான முறையிலே ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இந்த அறக்கட்டளையின் சார்பாக ஜி பிரபாகர் ஆகிய நான் பக்தர் பக்தர்கள் அனைவரையும் வருக வருக என்று எங்களுடைய அறக்கட்டளையின் சார்பாக வரவேற்கின்றோம். எங்களுடைய நிர்வாகிகள் அனைவரின் சார்பாகவும் வரவேற்கின்றோம். நாளை காலை பிரம்மதேவனுக்கு அபிஷேகம் முடிந்த பிறகு காலை ஒன்பதரை மணி அளவில் இங்கே மலை மீது திருவிளக்கு பூஜை ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. திருவிளக்கு பூஜை என்பது இருநூறு பெண் பக்தர்கள் கலந்து கொள்ளும் ஒரு சிறப்பான பூஜை, திருவிளக்கு பூஜை ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இதனை எங்கள் அறக்கட்டளை சார்பாக நாங்கள் ஏற்பாடு செய்துள்ளோம். அடுத்தபடியாக காலை முதல் மாலை வரை பக்தர்கள் அனைவருக்கும், கோவிலுக்கு வருகின்ற பக்தர்கள் அனைவருக்கும் அன்னப்பிரசாதம் வழங்கவும் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இந்த நிகழ்ச்சியானது கடந்த பல வருடங்களாக பிரம்மா கோவிலில், பிரம்மா மலையில் நாங்கள் செய்து வருகின்றோம். இந்த முறை எங்களுக்கு உதவி செய்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கு அறக்கட்டளை சார்பாக நாங்கள் எங்களுடைய மனமார்ந்த நன்றியை அறக்கட்டளையின் சார்பாக தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி, நன்றி, வணக்கம்.